ஆமென் சொல்லுங்க. ஒரு வீட்டுல ஒரு அம்மாவும் ஒரு மகனும் இருந்தாங்களா. நான் நிறைவுக்கு வந்துட்டேன். அப்பா இறந்துட்டாரு. அம்மாவுக்கு ஒரே ஒரு ஏக்கம், என் பிள்ளை எப்படியாவது நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு தாய் வளர்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த பையன் வந்து சொல்றான், அம்மாட்ட அழுறான், அம்மா எனக்கு பள்ளிக்கூடம் போகவே கஷ்டமா இருக்கு, கவலையா இருக்கு, என்னன்னு தெரியல, நான் இனி போக மாட்டேன். அதை நான் சொல்றேன்னு பள்ளிக்கூடத்துக்கு வந்து என்ன பண்ணாத, இதை வாத்தியார்கிட்ட கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ஆனா தாய் மனசு கேட்கலையே. ஒரு நாள் பள்ளிக்கூடம் போறாங்க. ஒரு நாள் பள்ளிக்கூடம் போறாங்க. அப்படி போகும்பொழுது சரியா மணி பதினொன்னு என்ட்ரோல் பெல் அடிக்கிறாங்க. அப்படி அடிக்கும் பொழுது பிள்ளைங்கெல்லாம் ஓடி வராங்க. வந்துட்டு ஒரு பக்கம் அம்மாவை கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பிள்ளைய கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல. அம்மாவை ஏன் கிண்டல் பண்றாங்கன்னு பார்த்தா, அம்மாவுக்கு ஒரு கண்ணு தான் இருக்கு, ஒரு கண்ணு இல்லை. அதை பார்த்து கிண்டல் பண்றாங்க. மறுபக்கம் பார்க்கும் பொழுது மகனை கிண்டல் பண்றாங்க. ஏன்னா மகனுக்கும் ஒரு கண்ணு தான் இருக்கு, அதனால அவனை கிண்டல் பண்றாங்க. இது தூரத்துல இருந்து மகன் பார்த்துடுறான். அம்மா நான் வர வேண்டாம்னு சொன்னனே, ஏன் இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி அம்மாட்ட போய் சொல்றான். அம்மா எனக்கு இருந்த கேவலம் போதாதா? எனக்கு இருக்க இந்த வெக்கங்கள் போதாதா? ஏமா நீங்க வந்த, இனி நான் முகத்திலேயே முழிக்க மாட்டேன்னு சொல்லி அவன் ஓடியே போயிடுறான். அவன் எங்க போனானே தெரியல. இருபது வருஷங்கள் ஆயிடுச்சு, நாட்கள் உருண்டு ஓடிடுச்சு, எங்க போனானே தெரியல. அம்மாவுக்கு வயசாயிருச்சு. இப்படிப்பட்ட சபையில முதியவர்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி சிங்கப்பூர் கூட்டு போறதுக்காக ஒவ்வொரு தலையா கவுண்ட் பண்றாங்க. அப்போதான் அந்த தாயும் கை தூக்குறாங்க, ஐயா நானும் சிங்கப்பூர் வர போறேன் அப்படின்னு. ஏன் இந்த பாட்டி கையை தூக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, சிங்கப்பூர்ல நல்ல வசதி வாய்ப்போடு தான் மகன் வாழ்ந்துட்டு இருக்கான்றத கேள்விப்படுறாங்க. கடைசியில சாகிறதுக்கு முன்னாடி தன்னோட மகனை பார்க்கணுமே அந்த ஆசையில போறாங்க. அங்க சிங்கப்பூர்ல போய் இறங்குறது சொல்றாங்க, ஐயா நீங்க எல்லாம் சுற்றுலா தலத்தை போய் பார்த்துட்டு வாங்க, என் மகன் இங்க இருக்கான், அவனை நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி அந்த தாய் என்ன பண்றாங்க, வேக வேகமா போறாங்க. பெரிய பங்களா, பெரிய பங்களா. போய் கதவை தட்டுறாங்க. வேகமா ரெண்டு பிள்ளைங்க வந்து திறக்கிறாங்க.
ஐயோன்னு சொல்லி மறுபடியும் அந்த பிள்ளைங்க பின்வாக்கல ஓடி போறாங்க. தான் பிள்ளைங்க அலறி வருதுன்னு சொல்லி மகன் எழுந்து வர்றான். யார் வந்திருக்கா தெரியலையே, பிள்ளைங்க பயப்படுறாங்களேன்னு வந்து பாக்குறான். தன்னோட தாய் இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த தாயை பாக்குறான். அம்மா எப்படியம்மா இருக்க, நல்லா இருக்கியா, நல்லா சாப்பிட்டியா, சந்தோஷமா இருக்கிறியா, துணிமணி எல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்பான் அப்படின்னு எதிர்பார்ப்போடு நிக்கிறாங்க. ஏமா இங்க வந்த நீ, நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா, தயவு செய்து போயிடு அப்படின்னு துரத்தி அமைச்சிடறான். அந்த தாய் வந்துடுறாங்க. அக்கம் பக்கம்லாம் கேட்கறாங்க, என்னப்பா உன் மகனை பாத்தியா? அவங்க என்ன சொல்ல முடியும்? சொல்ல முடியல. சில நாட்களுக்கு பிறகு தான் மகனுக்கு ஒரு கடுதா சொன்ன போது, இந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச மாணவன் நல்லா இருக்கிறான் அப்படின்னா அவங்களுக்கு பாராட்டு விழா நடத்தினாங்க. அந்த கடுதாசு எடுத்துட்டு தான் சொந்த ஊருக்கு அந்த மகன் வரான். அப்படி வரும்பொழுதுதான் தெரியுது அவன் படித்த பள்ளிக்கூடம் தெரியுது, அவன் விளையா விளையாடின அந்த புங்க மரங்கள் எல்லாம் தெரியுது, அவன் படிச்ச அறைகள் தெரியுது. அப்பதான் அவன் நினைவுக்கு வருது, நாம இங்க தானே வாழ்ந்தோம், இங்க தானே வளர்ந்தோம், இங்க தானே பிறந்தோம், நம்ம அம்மா இங்க தானே இருக்காங்க, அவங்கள பார்த்துடலாமேன்னு சொல்லி என்ன பண்றான், அந்த தெருவுக்குள்ள நடந்து போறான். பெரியவர் ஒருத்தர் திண்ணை மேல உட்கார்ந்துட்டு இருக்காரு. தன்னோட வீட்டுக்கிட்ட அவன் போறான். ஐயா, இங்க ஒரு அம்மா இருந்தாங்களே, அவங்க இருக்காங்களா? அந்த பெரியவர் சொல்றாரு, ஐயா அம்மா இருந்தது என்னமோ உண்மைதான், அவங்க இறந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு ஐயா. எத்தனை நாள் ஆயிடுச்சு? ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஆனா அந்த அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு கடுதாசு ஒண்ணு கொடுத்துட்டு போனாங்க. என் மகன் என்னைக்காவது வருவான், என்னைக்காவது வருவான், அந்த கடுதாசை கொடுத்துருங்கன்னு. அந்த மகன் வேகமா வாங்கி அதை படிச்சு பார்க்கறான். அதுல எழுதப்பட்டிருக்குது, ஐயா நீ பிறக்கும் பொழுது ரெண்டு கண்ணு இல்லாம நீ பிறந்துட்ட ஐயா. அந்த நாலு சவுத்துக்குள்ள நீ தத்தி தத்தி மோதுறத ஒரு தாயால என்னென்ன பண்ண முடியல, பார்க்க முடியல, பார்க்க முடியல. அதுக்காக என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, என் கண்ணை ஒண்ணு எடுத்து என்ன செய்துட்டேன், உனக்கு கொடுத்துட்டேன். உனக்கு என்ன கோபம் இப்ப, இன்னொரு கண்ணும் எனக்கு கொடுக்கலையே, அதையும் கொடுத்துடலான்னு பார்த்தையா, ஆனா உன்னை வளர்த்து பெரிய ஆள் ஆக்கணுமே அப்படின்றதுக்காகத்தான் நான் என்ன செய்துட்டேன், கொடுக்கல. இன்னைக்கும் நம்ம அரிச்சிட்டேன், அது தானமா தான் கொடுத்துட்டு போயிருக்கேன். அந்த கடிதாசில எழுதியிருந்தாங்களாம். அந்த மகன் அழுறான், அம்மா நீ இருக்கும் போது கூட ஒருவேளை சாப்பாடு என்னால போட முடியலையே, ஒரு துணிமணி வாங்கி கொடுக்க முடியலையே, நான் வசதி வாய்ப்புகளோட என்ன புரோஜனமா? கடைசி நீ சாகிற நிமிடங்கள்ல கூட நான் உன்னை கூட இருக்க முடியலையேன்னு சொல்லி கதறான், கத்துதான். என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? அவன் கதறி அழுததுதான் மிச்சம். எனக்கு அன்பான சகோதரன் சகோதரி, ஆண்டவர் உனக்கு எவ்வளவு சுகம் கொடுத்திருக்காரு, எவ்வளவு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறாரு, எவ்வளவு உனக்கு வசதி வாய்ப்புகளை பண்ணிருக்கிறாரு. மத்தவங்களை காட்டிலும் இன்னைக்கு நம்ம நல்லா தானே இருக்கிறோம், ஒன்னும் குறைஞ்சு போலியே. அவருக்காக நம்ம என்னமா செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? ஆண்டவர் இருக்கும் பொழுது, நமக்கு ஆண்டவர் ஜீவன் கொடுத்திருக்கும் பொழுது அவருக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நமக்கு மனசுல வரலையே. நம்ம செத்து போன பிறகு, நம்ம செத்து போன பிறகு என்னையா வரப்போகுது? ஆண்டோட வருகை மிக சமீபமா இருக்குது. இன்னைக்கோ நாளைக்கோ, இன்னைக்கோ நாளைக்கோ, இப்பவோ அப்பவோ தெரியல. அவருக்கு முன்பாக நீங்க எல்லாரும் இருக்கிற இடங்கள் அப்படியே கண்களை மூடி சொல்லுங்க, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கலாமா? என் சபை, என் குடும்பம், என் வீடு, என்ன வசதி வாய்ப்போடு வச்சிருக்கிறீங்களே, உமக்காக நான் என்னையா செய்ய முடியும்? ஒருவேளை உம்முடைய வருகை வரும்னா அதுக்கு முன்னாடி என்ன நான் அடையாளம் காணுங்களாமா? உம்முடைய வருகை வர்றதுக்கு முன்னாடி நான் உனக்காக காத்துட்டு இருப்பேனா? உம்முடைய வருகை வர்றதுக்கு முன்னாடி நான் முந்திக் கொள்ள முடியுமா? ஒருவேளை யோசித்து பார்த்து நீங்க ஒப்பு கொடுங்க. நான் இப்ப சொல்ற ஒரே ஒரு விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். ஆண்டவர் உனக்கு சுகம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். உனக்கு இருக்கிற பிரச்சனை, உனக்கு இருக்கிற தேவை ஒன்ன டிக்ளேர் பண்ணிக்க, உன் மனசுல கொண்டு வந்துக்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் கொண்டு வந்துருமா? சிஸ்டர், அக்கா, அம்மா, அண்ணா, ஒண்ணு மட்டும் கொண்டு வந்துருங்க. உன் நினைவுல கொண்டு வாங்க, உன் நினைவுல கொண்டு வாங்க. நான் ரெண்டு வரிகளை பாடும்போது அதை நினைச்சு மட்டும் நீங்க கண்ணீர் விட போறீங்க. பெதஸ்தா குளத்துல ஆமா தேவதூதன் கலக்கும் பொழுது எப்படி சுகம் கிடைத்ததோ அதே சுகம், அதே தேவைகள் நிறைவேற போதுமா? நீங்க கண்ணீர் விட்டு கேட்பீங்களா? பத்து ரூபா கொடுத்துட்டு அவங்களுக்காக அல்றோமே, thanks brother, thanks God, நன்றி. ஆண்டவர் இன்னைக்கு சுகமா வச்சிருக்கிறார், அதுக்காக நன்றி சொல்லி உங்களோட தேவையை மனசுல கொண்டு வந்து நான் பாடும் பொழுது கண்ணீர் விட்டு நீங்க ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போறாரு.
சொந்தமோ இல்ல ஓ இல்ல, எல்லாமே நீர்தானையா. சொந்தமோ இல்ல பந்தமோ இல்ல, எல்லாமே நீர்தானையா. எனக்கு எல்லாமே நீர்தானே. நான் மறப்பேன், எப்படி நான் வெறுப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் வெறுப்பேன், எல்லாமே நீர்தானையா. எனக்கு எல்லாமே நீர்தானே செய்யா, எல்லாமே நீர்தானையா. எனக்கு எல்லாமே நீர்தானே செய்யா.